Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது இன்றைக்கி நாங்கள் சங்கர மடத்துக்கு போயிருந்தோம்ப்பா. அங்கே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சங்கராச்சாரியார் ஃபோட்டோ எங்கே பார்த்தாலும் ஜெயேந்திர சரஸ்வதிகள், விஜயேந்திர சரஸ்வதிகள், சந்திரசேகர் சரஸ்வதிகள் அத்தனை பேரும் நம்ம பெரியவாளிலேருந்து மகா பெரியவா அந்த ரெண்டு பேரும் எல்லாரோட ஃபோட்டோஸு, அந்த கோவிலோட இது அமைப்பு. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போனேன் ஆக்சுவலி. இங்கே ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவள் ஒரு இது கொடுத்துருந்தா, ஒரு கேலண்டர் ஒன்று கொடுத்தா. அந்த கேலண்டரை வந்துட்டு இந்த 24வது வருஷம் அந்த கேலண்டரை உங்கள் எல்லாருக்கும் காமிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவையே நான் ஸ்பெசிஃபிக்காக போடுறேன். அவர் அத்தனை இப்போ இதுலேயும் உட்காந்துட்டு இருக்க மாதிரி, அவர் எல்லாம் இது பண்ணுற மாதிரி, ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி எல்லா ஃபோட்டோஸுமே அதில் இருக்குது. அடுத்த டிசம்பர் வரைக்கும் இருந்தது 24வது வருஷம். ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை நான் உங்களுக்கு ஒரு ஒரு பேஜாக உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவும் அதில் வந்துட்டு அவரோட அனுஷ நட்சத்திரம் என்ன, எந்தெந்த மாதத்தில் நட்சத்திரம் வருது அப்படிங்கிறதையும் அவள் கரெக்டாக அந்த எல்லோ கலரில் மார்க் பண்ணி வேற அவள் கொடுத்துருக்கா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து இன்னும் நல்லா இருந்தது. எல்லாரும் இப்போ ஆக்சுவலி நான் இப்போ என்ன ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னாக்கா, இந்த மாதிரி நீங்கள் அந்த கேலண்டர் இருக்கான்னு கிடச்சா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா அந்த அனுஷ நட்சத்திரம் என்னைக்கு அப்படின்னு நீங்கள் பாருங்கோ. பார்த்துட்டு அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒன்று பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்தால், சிவன் கோவில் இருந்தால் போயிட்டு வாங்கோ. வேறு ஏதாவது கோவில் இருந்தாலும் போயிட்டு வாங்கோ. ராமர் கோவில், பெருமாள் கோவில் போயிட்டு வாங்கோ ஒன்று. ரெண்டாவது, அன்றைக்கி ஆற்றுலேயே மகாபெரிவா ஃபோட்டோ 90% எல்லார்ட்டையும் இருக்குது. அந்த ஃபோட்டோவை இறக்கி வச்சு சந்தனப்பட்டு குங்குமப்பட்டு எல்லாமே வச்சு அதுக்கு உங்களால் என்ன ஏதாவது நைவேத்தியம் பண்ணி பூவெல்லாம் போட்டு அரகர சங்கர ஜெய அவரோட சோடாகாஷ்டம் சொல்லுங்கோ, அவருடைய நாமாக்கள் எல்லாம் சொல்லுங்க, அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர சொல்லுங்கோ, அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கோ. எல்லாம் சொன்னேன்னா கண்டிப்பான முறையில் இதை ஒரு 3 மாதமே நீங்கள் 3 நட்சத்திரம் அனுஷம் அவருடைய நட்சத்திரத்துக்கு நீங்கள் சொன்னாலே போதும். 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பான முறையில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது ஆற்றுல பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அது மாறும். மகாலட்சுமி குறையாமல் ஆற்றுக்கு வந்துடுவா, ஐஸ்வர்யம் கிட்டும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆத்துக்காரர் பொண்டாட்டிக்குள்ளேயே அவன் நிறைய பேர் சொல்கிறக்கா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இருக்குமாமேன்னு, அதெல்லாம் எதுவுமே இல்லாதக்கு ரொம்ப நன்னா வாழ்க்கை சந்தோஷமாக சுபிக்ஷமாக அமையும். ஸோ அதனால இந்த மாதிரி அவருடைய நட்சத்திரம் என்னைக்குன்னு தயவு பண்ணி எல்லா மாதமும் பார்த்து அந்த நட்சத்திரத்துக்கு அவருடைய ஃபோட்டோவுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை பக்கத்தில் மடம் இருந்தால் தாராளமாக ரொம்ப நல்லா பண்ணுவா. சங்கர மடத்தில் இருந்தால் பக்கத்தில் இருந்தால் தாராளமாக போயிட்டு வாங்க, ரொம்ப சந்தோஷம், வெல் அண்ட் குட்டு.
அப்படி இல்லை மாமி, பக்கத்தில் கோவில் தான் இருக்குன்னா கோவில் போயிட்டு வாங்கோ. உங்களால் ஆற்றுல என்ன பண்ண முடியுமோ அதை அழகாக பண்ணுங்கோ. அதை பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அக்கம் பக்கத்தில் குழந்தைகளை கூப்பிட்டு கொடுங்கோ. அவருக்கு என்னெல்லாம் ஸ்லோகம் உண்டோ அதெல்லாம் சந்தோஷமாக சொல்லுங்கோ மனசார. அவருடைய 3 நட்சத்திரம் 3 மாதம் இந்த அனுஷம் முடிவறதற்குள்ள உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் 100% நல்லது நடக்கும். ஒரு ஒரு மாதமும் நான் இந்த மாதிரி எல்லோ கலர் நான் காமிச்சிருக்கேன் பற்றியெல்லாம், அந்த மாதிரி அதில் இது பண்ணி காமிச்சிருக்கா, ஓவர் ரைட் பண்ணி அழகாக காமிச்சிருக்கா. ஸோ அது ஈவன் எல்லா கேலண்டர்லையுமே போட்டிருப்பா, டெய்லி ஷீட்லேயே இருக்கும், அது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அதோ காஞ்சி காமாட்சியோட பக்கத்தில் அழகாக உட்காந்துட்டு இருக்கார், அவரே ஸ்வரூபமாக உட்காந்துட்டு இருக்கார் அழகாக. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. நாங்கள் உடனே அதை வாங்கிட்டு வந்துட்டோம் ஆற்றுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கப்பட்டவா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தயவு பண்ணி டெய்லி ஷீட்டை பார்த்து அனுஷ நட்சத்திரம் என்னைக்குன்னு தயவு பண்ணி நீங்கள் பாருங்கோ. பார்த்துட்டு அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச நைவேத்தியமாக என்ன மாதிரி பண்ணி கோவிலுக்கு போயிட்டு சங்கராச்சாரியாரோட அஷ்டகத்தை சொல்லுங்கோ. கண்டிப்பான முறையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் மூணே மூணு இந்த நட்சத்திரம் முடியறதுக்குள்ளே 3 மந்த்ஸுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது 100% நடக்கும். ஏன்னா அவர் பேசும் தெய்வம், நடமாடும் தெய்வம், அவர் சிவப்பழம் அப்படிம்பா. அவர் சொல்லி ஒன்றுமே நடக்காதது ஒன்றுமே கிடையாது. டெய்லி அவர் பாதி நாளைக்கு இப்போது சொப்பனத்தில் வந்து பேசுகிற மாதிரி தான் இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லாரும் இதே மாதிரி பண்ணிக்கிட்டு ஆயிரம் காலம் சந்தோஷமாக இருங்கோப்பா. தொங்க தொங்க தாலியை கட்டின்ட்டு நன்னா இருங்கோ. ஜெய் ஸ்ரீ ஓம் மகாபெரிவாளே சரணம். அரகர சங்கர ஜெய ஜெயசங்கர.